அன்பு வணக்கம். நான் Sivakumar Palaniappan. என்னை யாருமே கண்டுக்கிறது இல்லை, என் கூட யாருமே பேசுறது இல்லை, என்னை யாரும் கவனிக்கிறது இல்லை, என்னை எல்லாரும் இக்னோர் பண்றாங்க, என்னை யாருமே பாதர் பண்றது இல்லைங்கிற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட்டும் கவலையும் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த நாலு முக்கியமான விஷயங்கள் தான். நம்பர் ஒன் என்னன்னா, நீங்களே எந்த நேரமும் தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்காம உங்க வாய்க்கு ஜிப் போட்டு மூடி வச்சுட்டு காதுகளை திறந்து மற்றவர்களை கவனத்தோடு கவனியுங்கள். நீங்க கவனிக்க ஆரம்பிச்சா நீங்கள் கவனிக்கப்படுவீர்கள். இரண்டாவது, be a very genuine well விஷரா இருங்க. எல்லாருக்கும் நல்லதே நினைங்க. நீங்க பார்க்குற எல்லா மனிதர்களும் சந்திக்கிற எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும், வளர வேண்டும்ங்கிற ஒரு பாசிட்டிவான நல்ல வாழ்த்துக்களை பரிமாறுங்க. மூன்றாவது, யாரை பத்தியும் யார்கிட்டயும் கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. இப்ப யாராவது ஒருத்தரை பத்தி நீங்க என்கிட்ட வந்து பேக் பைட் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி கோல் மூட்டி பேசினா எனக்கு என்ன தோணும்னா, ஓ இவன் என்னை பத்தி இப்படிதான் எல்லார்ட்டையும் பேசுவான்னு தோணும். நான் உங்களோட கனெக்ட் பண்ணவே மாட்டேன். நான்காவது மிக முக்கியமான விஷயம், வாரி வாரி அள்ளி வழங்கக்கூடிய வள்ளலாக ஒரு கிவ்வரா இருங்க. பணம் இருந்தா பணம், நேரத்தை, கவனத்தை, உங்களுடைய நாலேஜை, விஸ்டமை, எக்ஸ்பீரியன்ஸை எல்லாருக்கும் வாரி வாரி ஷேர் பண்ணுங்க. கிவரா இருங்க. இந்த நான்கையும் மிக சரியா செஞ்சீங்கன்னா இந்த உலகம் உங்களை கவனிக்கும், உங்களை உற்று நோக்கும். நன்றி, வணக்கம்.